என்னடி உண்மை சொல்லு, அதையும் கேக்குறோம்.
ஆனா கதிர் மேல இந்த குடும்பத்து மேல இருக்கிற கோவம் உங்களுக்கு கண்டிப்பா குறையும். நகை விஷயத்துல ஒரு தெளிவு கிடைக்கும். இத்தனை நாளா நடந்துட்டு இருக்கிற சண்டையெல்லாம் நிக்கும். பழி வாங்குற எண்ணம் எல்லாம் கண்டிப்பா மாறும். நான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கும் போது ஒருத்தனை விரும்பினது வேற ஒருத்தனை. அவன் பேரு கண்ணு. அவனும் நானும் தான் விரும்பணும். அதனாலதான் எனக்கு கல்யாணம் வேண்டான்னு ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட சொன்னேன். ஆனா நீங்க யாருமே அதை புரிஞ்சுக்கவே இல்லை. நான் அவன் கிட்ட சொன்னப்போ நம்ம வீட்டை விட்டு ஓடி போயிடலாம்னு அவன் சொன்னான். எனக்கு அவன் சொன்னதுல சுத்தமா உடன்பாடே இல்லை. ஆனா நான் இல்லைன்னா அவன் லெட்டர் எழுதி வச்சுட்டு நம்ம வீட்டு வாசல்ல விஷம் குடிச்சு செத்து போயிடுவேன்னு சொன்னான். நான் அவன் கூட பழகி அவனை ஏமாத்திட்டுதான் ஊர் ஃபுல்லா சொல்லுவேன்னு சொன்னான். பயத்திலையும் குழப்பத்திலையும் நான் அவன் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டேன். அவன் கூட திருச்செந்தூருக்கு போனேன். நான் திருச்செந்தூருக்கு போன பிறகுதான் அவன் ஃப்ராடுன்னு எனக்கு தெரிஞ்சது. அவன் என் நகைக்காகவும் பணத்துக்காகவும் மட்டும்தான் என் கூட பழகினான்னு எனக்கு தெரிஞ்சது. கல்யாணத்துக்கு முத நாள் என்ன கூட்டிட்டு போக அவன் வந்தப்போ என்னோட நகையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கான்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. அதை கண்டுபிடிச்சு நான் அவன் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டேன். அடிச்சு கீழே தள்ளிட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டான். அவனை துரத்திட்டு ஓடுனேன். ஆனா என்னால அவனை பிடிக்க முடியல. வீட்டுக்கு வரவும் பயமா இருந்துச்சு. என்ன பண்ணணும்னே தெரியல. செத்து கூட போயிடலாம்னு நினைச்சேன். அப்பதான் அத்தையோடையும் மீனாக்காவோடையும் திருச்செந்தூருக்கு வந்திருந்து கதிரை நான் பார்த்தேன். அப்பதான் என்னாச்சுன்னு என்ன கேட்டாரு. எதிரி குடும்பம் நீங்க சொல்லி சொல்லி வளர்த்த குடும்பத்தை ஆளா இருந்தாலும் அப்ப எனக்கு வேற வழி தெரியல. நடந்தது எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். வீட்டுல கொண்டு வந்து விடுறேன்னு கதிர் சொன்னாரு. வீட்டுல கொண்டு வந்து விட்டாலும் நீங்க என்ன அடிப்பீங்க திட்டுவீங்கன்னு பயந்தேன். எவனையோ நம்பி ஏமாந்து நகைகளை பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிற என்னால உங்களுக்கு வரப்போற அவமானத்தை நினைச்சு பயந்தேன். வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னேன். வேற எங்கேயாவது நான் அப்படியே கண் காணாம போயிடுறேன்னு சொன்னேன். செத்து போயிடுறேன்னு சொன்னேன். அது மட்டும் கூடவே கூடாதுன்னு சொன்னாரு. உன் வீட்டுக்கு போக முடியலன்னா என்ன, என் வீட்டுக்கு வான்னு சொன்னாரு. கதிர் இங்க கூட்டிட்டு வந்தாலும் என்ன உரிமையில இங்க இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. குழப்பமா இருந்துச்சு. எப்படியும் பேசி இந்த வீட்டுக்கு தான் கொண்டு விடுவாங்க, அப்புறம் அதே அடி அதே அவமானம் நடக்கும்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அதுக்கு பயந்துகிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு நான் தான் இவர்கிட்ட கேட்டேன். எனக்காக, நம்ம குடும்ப கௌரவத்துக்காக என்ன கதிர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. தனியா என்ன திருச்செந்தூர்ல விட்டுட்டு வந்தா நான் செத்து போயிடுவேன்னு நினைக்கிற அளவுக்கு பயந்துட்டாரு.
நீ சொல்றதெல்லாம் நிஜமாவே நடந்துச்சா?
ஆமா அப்பதான், இதுதான் நிஜமா நடந்தது.
இல்ல, நான் நம்ப மாட்டேன். என் மேல சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
உங்க மேல சத்தியமா அப்பதான், அப்பா மேல சத்தியமா, அம்மா மேல சத்தியமா, நம்ம கொலசாமி மேல சத்தியமா, குடி முருகன் மேல சத்தியமா சொல்றேன். கெட்ல இருந்து காப்பாத்தணும்ன்றதுக்காக மட்டும் தான் கதிர் என்ன கல்யாணம் பண்ணாரே தவிர என் நகை பணத்துக்கு ஆசைப்பட்டோ என்ன இழுத்துட்டு போயோலாம் கல்யாணம் பண்ணல. இவருக்குமே நம்ம குடும்பம் எதிரி குடும்பம் தான். எனக்கு இவரை பிடிக்காத மாதிரி இவருக்கும் என்ன பிடிக்காதுதான். இருந்தாலும் என்ன நடு தெருவுல விட்டுட்டு போக கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இத பண்ணாரு. கதிர் பண்ண இந்த காரியத்தினால கதிர் இழந்தது ரொம்ப அதிகம். அதான் அவருக்கு ஏதாவது பண்ணணும்னு நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப பிசினஸ் ஐடியாவை சொன்னப்போதான் நகை கிடைச்சது. அதை வச்சு பணத்தை கொடுக்கலாம் நான் முடிவு பண்ணேன். நான் நகையை விக்கிறதுக்கு போனது கதிருக்கு சுத்தமா தெரியாது. நகை கிடைச்சது வீட்டுல இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. இதுதான் சத்தியமான உண்மை, இதுதான் நடந்தது. தயவு செஞ்சு இனிமேலாச்சும் எந்த காரணமும் வச்சு இந்த வீட்டு ஆட்களோட சண்டை போடாதீங்க. பழி வாங்குறதா நினைச்சு தயவு செஞ்சு எதுவும் பண்ணி வைக்காதீங்க. உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். மாமா, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்திருக்கும். நான் நடந்ததை எப்போ இருக்கணும். அதுக்கு எனக்கு வாய்ப்பு வரல மாமா. இன்னைக்கு வாய்ப்பும் தேவையும் வந்தப்ப இம்பட்டு நாளா என் மனசை அடைச்சிட்டு இருந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன் மாமா. அரசி கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த நிலைமையில இருந்தாலும் அதே நிலைமையில தான் மாமா என் கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் இருந்தேன். இந்த வீட்டுக்கு நான் வர வரைக்கும் நானும் கதிரும் ஒரு வார்த்தை கூட நல்ல விதமா பேசினது இல்ல. எங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே பிடிக்காது. நான் எடுத்த ஒரு ஆன முடிவு தான் எங்களை சேர்த்து வச்சது. உங்க மேல மரியாதை இல்லாமலோ உங்களை அவமானப்படுத்தவோ கதிர் என்ன கல்யாணம் பண்ணிக்கல மாமா. நானும் என் குடும்பமும் அவமானப்பட்டு நிக்க கூடாதுன்னு தான் கதிர் என்ன கல்யாணம் பண்ணாரு. கதிர் என்ன கல்யாணம் பண்ண பிறகு இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் நல்லா தான் இருக்கேன். ஆனா உங்களுக்கும் கதிர்க்கும் நிறைய சண்டை வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தாங்கிற குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருந்துச்சு மாமா. அப்பதான் என் நகை திரும்ப கிடைச்சதும் கதிர் பிசினஸ்க்கு ட்ரை பண்றதும் ஒரே நேரத்துல நடந்தது. கிடைச்ச நகையை சித்தப்பா கிட்ட கொடுத்து வீட்டுல கூடன்னு கதிர் சொன்னாரு. ஆனா நான் கொடுக்கல. எனக்காக அத்தனை கஷ்டப்படுறவருக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு மாமா. அதனாலதான் அந்த நகையை வித்து கதிர் பிசினஸ்க்கு காசு கொடுக்கலான்னு நினைச்சேன். நானும் உங்களுக்கு நடந்த அவமானத்துக்கும் இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு மறைச்சதுக்கும் எல்லாத்துக்கும் சாரி மாமா. மாமா, என் மேல ஏதாவது கோவமா?
இதான் நடந்துச்சுட்டு இவ்வளவு தெளிவாக உண்மையை பேசுகிறேன். உன்கிட்ட கோவப்பட்டு நான் என்னப்பா செய்ய போகிறேன்? சரி, எல்லாத்துக்கும் வேலை இருக்கும்ல, போய் வேலையை பாருங்க.